Shivaya nama. நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் திருவாசகம் புக்கும் வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது கூட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருமந்திரம் புக்கும் கொடுக்க போகிறோம். திருவாசகம் புக்கு பார்த்துட்டிங்கன்னா 8ஆம் திருமுறையை சேர்ந்தது, 12 திருமுறைகளில். அப்படிப்பட்ட நம்ம திருவாசகம் புக்கை பார்த்துட்டிங்கன்னா 300 கொடுத்துட்ருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா மூலமும் முறையும் கூட இருக்கும். அதாவது பாடலும் அதற்கான விளக்கத்தோடும் நம்மளுக்கு எளிய மக்கள் எளிய விதத்தில் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வேணுங்கிறவங்களும் கான்டாக்ட் பண்ணி வைங்க. இது 300 ப்ளஸ் இது இப்போ திருமந்திரம் புக்கு பார்த்துட்டிங்கன்னா இது வெளியில் 3 பார்ட்டாக தான் கிடைக்கும். அது 2000 கிட்ட வரும் தனித்தனியாக வாங்கும்போது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம சிவன் பக்தர்களுக்காக ஸ்பெஷலாக இதை 3 பாட்டு சேர்த்து ஒரே புக்கில் கொடுத்து 1000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம சிவன் பக்தர்களுக்காக இப்போ நம்மளுக்கு 770 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி ஆஃபராக இன்னும் 20 ரூபா கம்மி பண்ணி 750 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா பாடல்கள் 3047 பாடல்களும் அதற்கான விளக்கங்களும் கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான பாடல்களும் இதில் இருக்கும். சிவனை பற்றின பாடல்கள் விளக்கத்தோட தெளிவாக இருக்கும். இந்த 2 புக்கும் வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வெளியில் எங்கேயும் கிடைக்கிறது ரேர் தான். இது எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. நம்ம காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you. உங்கள் வீட்டுக்கே வந்துடும். 2 நாளில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம்.